Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 20 இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து மொத்தம் 10 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன்று என்ன பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு அனுபவமற்ற விவசாயி பயிர் மேம்பாட்டிற்காக எந்த முறையை பின்பற்றுவார்? இதில் கொடுத்துருக்கூடிய எந்த முறையை பின்பற்றுவார்? கூட்டு தேர்வு முறை. ஒரு அனுபவமற்ற விவசாயி பயிர் மேம்பாட்டிற்காக எந்த முறையை பின்பற்றுவார்? கூட்டு தேர்வு முறையை பின்பற்றுவார். ஓகே, ஆன்சர் வந்து கூட்டு தேர்வு முறை. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், பூசா கோமல் என்பது டேஸின் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகம் ஆகும். தட்டைப்பயிறு. பூசா கோமல் என்பது டேஸின் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகமாகும். தட்டைப்பயிறு. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கலப்பினமாக்கம் மற்றும் தேர்வு செய்தல் மூலமாக உருவாக்கப்பட்ட துருநோய்க்கு எதிர்ப்புத்தன்மை பெற்ற ஹிம்கிரி என்பது டேஸின் ரகமாகும். கோதுமை. கலப்பினமாக்கம் மற்றும் தேர்வு செய்தல் மூலமாக உருவாக்கப்பட்ட துருநோய்க்கு எதிர்ப்புத்தன்மை பெற்ற ஹிம்கிரி என்பது டேஸின் ரகமாகும். கோதுமை. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், தன்னுடைய 50வது பிறந்த நாளை கொண்டாடிய மில்லியன் மக்களின் உயிரை காப்பாற்றிய அதிசய அரிசி டேஸ் ஆகும். IR 8. தன்னுடைய 50வது பிறந்த நாளை கொண்டாடிய மில்லியன் மக்களின் உயிரை காப்பாற்றிய அதிசய அரிசி என்னன்னா IR 8 ஆகும். ஆன்சர் வந்து IR 8. Okay, next fifth question, உயிர் தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட பின்வரும் எப்பொருள் மனிதனுக்கு பயன்படும் பொருட்களை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது? ஆன்சர் வந்து இந்த ரெண்டுமே வரும். உயிரினங்களிடமிருந்து பெறப்பட்ட நொதி, வாழும் உயிரினங்கள். அதனால் ஆன்சர் வந்து ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது, ஆ மற்றும் ஆ. உயிரினங்களிடமிருந்து பெறப்பட்ட நொதி மற்றும் வாழும் உயிரினங்கள். இதுதான் வந்து ஆன்சர். உயிர் தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட பின்வரும் எப்பொருள் மனிதனுக்கு பயன்படும் பொருட்களை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது? ஆன்சர் வந்து உயிரினங்களிடமிருந்து பெறப்பட்ட நொதி மற்றும் வாழும் உயிரினங்கள். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், டிஎன்ஏவை வெட்ட பயன்படும் நொதி dash. Restriction endonuclease. Restriction endonuclease. Okay, டிஎன்ஏவை வெட்ட பயன்படும் நொதி ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ்.
Next seventh question, rDNA என்பது டேஷ். rDNA என்பது டேஷ். ஊர்தி டிஎன்ஏ மற்றும் விரும்பத்தக்க டிஎன்ஏவின் சேர்க்கை. rDNA என்பது டேஷ் ஊர்தி டிஎன்ஏ மற்றும் விரும்பத்தக்க டிஎன்ஏவின் சேர்க்கை. நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பம் டேஷ் டிஎன்ஏ வரிசையை அடையாளம் காணும் கொள்கையினை அடிப்படையாக கொண்டது. மீண்டும் மீண்டும் வரும் தொடர் டிஎன்ஏ வரிசையை அடையாளம் காணும் கொள்கையினை அடிப்படையாக கொண்டது. டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பம் டேஷ் டிஎன்ஏ வரிசையை அடையாளம் காணும் கொள்கையினை அடிப்படையாக கொண்டது. மீண்டும் மீண்டும் வரும் தொடர் டிஎன்ஏ வரிசையை அடையாளம் காணும் கொள்கையினை அடிப்படையாக கொண்டது. நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், மாற்றம் செய்யப்பட்ட உள்ளார்ந்த அல்லது அயல் ஜீனை பெற்ற உயிரினங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. அயல் ஜீனை பெற்ற உயிரினங்கள் மற்றும் மரபு பண்பு மாற்றம் செய்யப்பட்டவை. இந்த ரெண்டுமே ஆன்சர் வரும். அதனால் ஈங்கிற ஆப்ஷனில் ஆ மற்றும் ஆ அதை மார்க் பண்ணிக்கோங்க. மாற்றம் செய்யப்பட்ட உள்ளார்ந்த அல்லது அயல் ஜீனை பெற்ற உயிரினங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. அயல் ஜீனை பெற்ற உயிரினங்கள் மற்றும் மரபு பண்பு மாற்றம் செய்யப்பட்டவை என அழைக்கப்படுகின்றன. ஆன்சர் வந்து ஈங்கிற ஆப்ஷனில் ஆ மற்றும் ஆ. ஓகே, நெக்ஸ்ட் 10th question, hexaploidy கோதுமையில் 2n is equal to 6x is equal to 42 ஒற்றை மயம் மற்றும் அடிப்படை தொகுதி குரோமோசோம் எண்ணிக்கை முறையே டேஸ் ஆகும். N is equal to 21 மற்றும் x is equal to 7. Okay, hexaploidy கோதுமையில் ஒற்றை மயம் மற்றும் அடிப்படை தொகுதி குரோமோசோம் எண்ணிக்கை முறையே டேஸ் ஆகும். N is equal to 21 மற்றும் x is equal to 7. இதோட யூனிட் 20ல் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அது கீழே உள்ள 10 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 20ல் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.